தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பரகுரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி ஆத்தவலே ஆகியோரை வணங்கி நமஸ்காரம் செய்து
இன்றைய தர்ம சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். நாம் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறது தர்ம கிரந்த அந்த ஒரு தொடர், அதாவது நம்முடைய புராதன தர்ம கிரந்தங்கள் வேதம் துவங்கி எல்லா விஷயங்களையும் பற்றி நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்றைக்கு முக்கியமாக பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, மேற்கத்திய சாகித்யங்களுக்கும் நம்முடைய பாரதிய தர்ம கிரந்தங்களுக்கும் உள்ள முக்கியமான பேதங்கள் என்ன, அது இன்றைக்கு நம்ம சத்சங்கத்தில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அதற்கு முன்னால் நம்ம ஏற்கனவே பார்த்த சில முக்கியமான விஷயங்களை ஒரு மறுபடியும் நினைவுறுத்தி கொள்ளப் போகிறோம். அதில் முதலாவது ஹிந்து தர்ம கிரந்தங்களினுடைய வழிகாட்டுதலினுடைய ஸ்வரூபம் மற்றும் நிலை எவ்வாறு உள்ளது. அதாவது நிறைய வேதம் துவங்கி பல தர்ம கிரந்தங்கள் உள்ளன. எல்லாமே ஒரே மாதிரி அந்த விஷயத்தை சொல்லும் வகை வெவ்வேறு விதமாக அது வேறுபடுகிறது ஒவ்வொரு கிரந்தத்திற்கும். அது முக்கியமாக எப்படி வகைப்படுத்தி உள்ளனர் அப்படின்னு பார்த்தோன்னா, முதலாவது பிரபு சம்ஹிதை. வேதம் என்பது பிரபு சம்ஹிதையாக கருதப்படுகிறது. பிரபு சம்ஹிதைன்னா என்ன? அது ஈஸ்வரனின் ஆணை, அதுவே வேதம். இப்போ ஒரு நாட்டுக்கு ஒரு ராஜா இருக்கார். அந்த ராஜாவினுடைய ஆணையை அந்த மக்கள் கீழ்ப்படிவது அவசியமாகிறது. அதே போல அந்த வேதம் என்ன கூறுகிறதோ, என்ன ஆணையிடுகிறதோ அப்படியே அந்த சாஸ்திரத்தை கடைபிடிக்க வேண்டிய கடமை மனித குலத்திற்கு உள்ளது. அதனால்தான் அது பிரபு சம்ஹிதை, அதை நம்ம கீழ்ப்படிய வேண்டும் அப்படின்றது கூறப்படுகிறது. அதோட தர்ம கிரந்தங்களில் கூறப்பட்டுள்ள விதிகள், அதாவது எதை செய்ய வேண்டும் என்ற விதிகள், நிஷேதங்கள், அதாவது எதை செய்யக்கூடாது அப்படின்னு விளக்கப்பட்டவை, இதையெல்லாம் நம்ம முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். எப்பொழுது கடைபிடிக்கவில்லையோ அப்பொழுது அதற்குரிய தண்டனையும் அதன் மூலமாக தரப்படுகின்றது. அதை ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம அனுபவித்தே ஆக வேண்டும்.
ஏனென்றால் அது வந்து வேதம் என்பது சாக்ஷாத் பரமேஸ்வரனுடைய வாக்கு, அது வந்து அவருடைய ஆணை. தர்மசாஸ்திரப்படி நடந்தால் வந்து என்ன லாபம் அப்படின்னா மனித குலத்திற்கே வந்து உன்னத மேன்மை கிட்டுகிறது. செய்யவில்லை என்றால் அந்த தாழ்நிலை ஏற்படுகிறது, அதோகதி ஏற்படுகிறது. அதை தான் இன்றைக்கு நம்ம வந்து கலியுகத்தில் வந்து பிரத்யட்சமாக வந்து அனுபவித்து கொண்டிருக்கிறோம். எத்தகைய ஒரு தாழ்நிலை, எத்தகைய ஒரு அதோகதி வந்து நோக்கி நாம் வந்து சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை. அதனால தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனும் அவரே வந்து பூர்ணாவதாரமாக இருந்தால் கூட நானும் என்னுடைய கடமைகளை செய்கிறேன், மற்றவர்களுக்கு உதாரணமாக விளங்குவதற்காக, ஆதர்சமாக விளங்குவதற்காக அப்படின்னு வந்து அவர் பகவத்கீதையினுடைய 3ஆம் அத்தியாயத்தில் வந்து அவர் குறிப்பிடுகிறார். அடுத்து இரண்டாவது வகை என்ன அப்படின்னா சுஹ்ருத் சம்ஹிதை. இப்ப சுஹ்ருத் சம்ஹிதைனா ஹிதமான, மிகவும் மனதிற்கு இதமாக பிடித்தமான வகையில் எப்படி ஒரு நண்பன் வந்து நமக்கு அறிவுரை வழங்குவானோ அப்படி வழங்குவது தான் புராணங்கள். அதனால அந்த புராணங்களை வந்து சுஹ்ருத் சம்ஹிதை அப்படின்னு வந்து கூறுகின்றோம். இதில் வந்து முக்கியமாக என்னன்னா புராணங்கள் எதை கூறுகின்றன, எது சரியான நடவடிக்கைகள், அந்த எந்த சரியான நடவடிக்கைகளை செய்வதன் மூலமாக என்ன புண்ணிய பலன் கிடைக்கிறது, அதே போல எது வந்து தவறான நடவடிக்கைகள், தவிர்க்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள், அதன் மூலமாக என்ன பாவ பலன் ஏற்படுகிறது, அதனால நமக்கு ஏற்படக்கூடிய புண்ணிய பாவ பலன்கள்லாம் என்ன அப்படின்றதை வந்து ஒரு நண்பன், ஒரு நம்முடைய நலனில் அக்கறை கொண்ட ஒரு நண்பன் எப்படி எடுத்து கூறுவானோ அப்படி வந்து அந்த புராணங்கள் நமக்கு எடுத்து கூறுகின்றன. அதனால வாழ்க்கை நடத்தும் பொழுது எந்த ஒரு நிகழ்வின் போதும் நாம் வந்து எது சரியான வழி, எது தவறான வழி, எது புண்ணிய பலன், எது பாவ பலன் அப்படின்னு நம்மால் வந்து தெரிந்து கொண்டு அந்த பாதையை தேர்ந்தெடுக்க முடிகிறது. அடுத்து தர்மம் மற்றும் அதர்மத்தினுடைய தெளிவான புரிதல் வந்து நம்ம வந்து தர்ம கிரந்தங்களின் மூலமாக ஏற்படுகிறது. அப்படின்னா அதாவது எந்த கர்மாக்கள் யோக்கியமானவை, எந்த கர்மாக்கள் அயோக்கியமானவை, தவிர்க்கப்பட வேண்டியவை அப்படின்றத வந்து நம்முடைய தர்ம கிரந்தங்கள் மிக தெளிவான வார்த்தைகளின் மூலம் வந்து அவை வர்ணித்துள்ளன. அதில் அதை படிப்பதன் மூலமாக நமக்கு வந்து மனதில் எந்த விதமான சந்தேகமும் எழுவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் தர்ம கிரந்தங்களில் உள்ள கூறப்பட்டுள்ள அந்த கிருதிகளினுடைய அர்த்தம், அதாவது கர்மாக்களினுடைய அர்த்தம் மற்றும் நோக்கம் வந்து சாமானிய மனிதர்களுக்கு வந்து அந்த அளவு புரிபடுவதில்லை, அவர்களுக்கு புரிவதில்லை. அதனால தர்ம கிரந்தங்களில் கூறப்பட்டுள்ள அந்த வழி வந்து கடைபிடிப்பதற்கு பல பேருக்கு வந்து கடினமாக உள்ளது.
இப்போ அடுத்து ஒரு கேள்வி வந்து, ஒவ்வொரு யுகத்திலும் எல்லா தர்ம கிரந்தங்களும் சுத்திகரிக்கப்படுகின்றன, அதாவது அவற்றில் வந்து பல மாற்றங்கள் ஏற்படுகின்றன, இதனுடைய காரணம் என்ன? இது வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இது எப்படி அப்படின்னா, இப்போ நம்முடைய மூல தர்ம கிரந்தம் அப்படின்னா வேதம். அந்த வேதம் என்பது நித்தியமானது, சத்தியமானது, மாறுபாடு இல்லாதது. அதனால அந்த ஞானத்தை வழங்கக்கூடிய தர்ம கிரந்தமும் நித்தியமானது. இப்ப சத்திய யுகத்திற்கு பிறகு பார்த்தோன்னா மனிதர்களுடைய அந்த சாத்வீகமான நிலை தாழ்ந்து கொண்டே வந்துள்ளது. அதே போல அப்ப எப்படி அந்த சாத்வீக நிலை தாழ்ந்து கொண்டே வந்துள்ளதோ அதற்கு ஏற்றாற் போல, அதாவது மனிதர்களுடைய அந்த இயல்பிற்கு ஏற்றாற் போல அந்த தர்ம கிரந்தங்களினுடைய ஸ்வரூபத்திலும் மாற்றம் ஏற்பட்டு கொண்டே வந்துள்ளன. ஏன்னா அந்த சத்துவகுணம் குறையும் பொழுது அந்த உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய அந்த தர்ம கிரந்தங்கள்ல புரிந்து கொள்ளக்கூடிய அந்த அத்தகைய ஞானம் அவர்களுக்கு இருப்பதில்லை. அப்ப அவர்களுக்கு புரிந்து கொள்ளும் விதமாக அது வந்து எளிமையாக்கி அந்த தர்ம கிரந்தங்களில் மாற்றம் ஏற்படுத்தி அவை வந்து வழங்கப்படுகின்றன. அதனால காலத்தை அனுசரித்து தர்ம ஞானம் எல்லோருக்கும் புரியும் விதத்தில் சாதாரண மனிதர்களுடைய வழக்கு மொழியில் வந்து தரப்படுகின்றன. அவ்வப்பொழுது அந்தந்த காலத்திற்கு ஏற்றவாறு அந்த தர்ம கிரந்தங்கள் மாற்றி அமைக்கப்படுகின்றன. இது எப்படின்னா, சத்திய யுகத்துல பார்த்தோம்னா அவர்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு உபதேசமோ இல்லைன்னா போதனையோ தேவையில்லை. அவர்கள் தாங்களே சுயமாக அந்த வேதத்தை பொருளை உணர்ந்து அவர்கள் வந்து முக்தி அடைந்தார்கள். அதற்கு பிறகு துவாபர யுகத்துல வந்து என்ன ஆச்சு, அவர்கள் வந்து அந்த வேதத்தை சிறிது பயில வேண்டியிருந்தது. அப்பொழுதுதான் அவர்களுக்கு ஞானம் கிடைத்தது. அதற்கு பிறகு வந்த துவாபர யுகத்தில் என்ன ஆச்சு, அந்த அவர்களுக்கு வந்து அந்த மாதிரி பயின்ற பொழுது கூட அவர்களுக்கு வந்து அந்த பொருள் புரிபடவில்லை. அப்பொழுது மற்ற தர்ம கிரந்தங்களின் உதவி கொண்டு அதை பயில்வதன் மூலமாக தான் அவர்களுக்கு வந்து அது வந்து புரிபட்டது. இப்ப கலியுகத்துல வந்து இது எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலையில, ஒரு தாழ் நிலையில மனிதன் வந்து இருக்கிறான். அப்போ நமக்கு ஏற்றாற் போல ஞானேஸ்வரி, தாசபோதம், துளசி ராமாயணம், தமிழ்ல பார்த்தோன்னா கம்பராமாயணம், ஸ்ரீ வில்லிபுத்தரார் மகாபாரதம், இது போன்ற பல தர்ம நூல்கள் இந்த காலத்திற்கு ஏற்றவாறு இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த மனிதர்களுடைய நிலைக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு புரியும் விதமாக வந்து இவை வந்து வழங்கப்பட்டுள்ளன. காலத்திற்கு ஏற்றபடி பல்வேறு சம்ஹிதைகளின் ரூபத்தில் சமூகத்தினருக்கு வந்து அந்த போதனை மற்றும் கட்டுப்பாடுகள் என்ன அப்படின்னு வந்து கற்றுத்தரப்பட்டு வந்துள்ளது. அதனால தான் வந்து ஹிந்து தர்ம கலாச்சாரம் இன்றைய வரைக்கும் ஜீவித்திருக்கிறது. ஆயிரக்கணக்கான வருடங்கள் ஆகியும் அது ஜீவித்திருப்பதனுடைய ஒரே நோக்கம், இதனுடைய சிறப்பம்சம் இதுதான். அதாவது காலத்திற்கு ஏற்றார் போன்று தன்னை மாற்றி அமைத்துக் கொள்வது தான் அது. அந்த அதே விஷயம்தான், ஆனால் அதை வழங்கும் விதம் வேறு விதமாக ஒவ்வொரு காலத்திற்கு ஏற்றபடி மாறுபட்டு வந்துள்ளது. அதனாலதான் உலகத்தில் தனித்துவமாக ஆயிரக்கணக்கான வருடங்கள் ஆகியும் ஜீவித்திருக்கக்கூடிய ஒரே தர்மமாக நம்முடைய சனாதன ஹிந்து தர்மம் இன்றைக்கும் விளங்குகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்முடைய ஆயிரக்கணக்கான தர்ம கிரந்தங்கள் பார்த்தோம்னா அயல் நாட்டினர் அதை வந்து எரித்து கொளுத்தினர், அழித்தனர். முகலாயர்கள் வந்து அந்த எல்லா தர்ம கிரந்தங்களையும் எரித்து சாம்பலாக்கினர். ஆனா ஹிந்து தர்மத்தினுடைய ஞானத்தை அவர்களால் வந்து அழிக்க எதுவுமே செய்ய முடியவில்லை. அது வந்து எந்த விதத்திலும் வந்து குறைந்து விடவில்லை. இப்பொழுதும் இன்றைக்கு கூட வரப்போகிற இந்த கலியுகத்துல நமக்கு தேவையான அத்தகைய ஒரு தெய்வீக ஞானம் வந்து பகவான் அத்தகைய ஒரு அந்த தகுதி வாய்ந்த அந்த சாத்வீக குணம் கொண்ட சாதகர்களுக்கு அந்த தெய்வீக ஞானத்தை வழங்க இருக்கிறார். அவர்கள் மூலமாக மறுபடியும் அத்தகைய உயர்ந்த தெய்வீக ஞானம் இன்றைய கலிகாலத்திலும் சாதகர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இப்ப மேற்கத்திய படைப்புகளுக்கும் நம்முடைய சனாதன தர்ம கிரந்தங்களுக்கும் உள்ள முக்கியமான பேதங்கள் என்ன அப்படின்னு அது வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. ஏன்னா இது ஏன் தெரிந்து கொள்ளணும்னா, அப்பதான் வந்து நமக்கு வந்து இன்றைய இளைய தலைமுறையினருக்கு நம்முடைய அந்த புராதன தர்ம கிரந்தங்களின் மீது ஒரு அபிமானம், ஒரு ஈடுபாடு, அதனுடைய மகத்துவம் அதெல்லாம் வந்து தெரிய வரும். சனாதன பாரதிய தர்ம கிரந்தங்களை வந்து மேற்கத்திய படைப்புகளோடு நம்ம வந்து ஒப்பிடவே முடியாது. அதுதான் வந்து உண்மை. மேற்கத்திய ஆராய்ச்சி காரியங்களுடன் ஒப்பிடும்போது பாரதிய தர்ம கிரந்தங்களின் உன்னதம் பார்த்தோம்னா அது வந்து ஈடு இணை இல்லாதது அப்படின்றது புரிய வரும். அதனுடைய மகத்துவபூர்வமான காரணத்தை நம்ம வந்து இன்றைக்கு தெரிந்து கொள்ளலாம். முதலாவது பார்த்தோம்னா, மேற்கத்திய நாடுகளில் அந்த புராதன நூல்களை வந்து கண்டனம் செய்வது, இதெல்லாம் வந்து பிற்போக்கானது, பழம் பஞ்சாங்கம், காட்டுமிராண்டித்தனமாது, இது போன்ற கண்டனம் செய்வது தங்களுடைய நூல்களுக்கு கௌரவம் என்று நினைத்து பல நூல்களை வந்து அந்த மேற்கத்திய மக்கள் வந்து வெளியிட்டுள்ளனர். புராதன தர்ம கிரந்தங்களின் சிந்தனை வந்து மேற்கொண்டு அந்தந்த காலத்திற்கு ஏற்றவாறு அந்த தர்ம கிரந்தங்களின் மூலம் தொடர்ந்து அந்த உயர்ந்த ஞானம், உயரிய ஞானம் வந்து மக்களுக்கு கிடைத்து வந்துள்ளது. அதாவது புராதன கிரந்த சிந்தனைகளை மிகுந்த மரியாதையுடன் நோக்கி, அதாவது அதை வந்து புறக்கணிக்காமல், அதை நிராகரிக்காமல், ஆனால் அதனோடு இப்போ இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திற்கு தேவையான மாற்றங்களையும் புகுத்துவது தான் இந்த தர்ம கிரந்தங்கள்.
சுருக்கமாக இங்கு வந்து அந்த தர்ம கிரந்தங்களை இயற்றியவர்களுடைய மனோபாவம் எப்படி இருந்ததுன்னா, நாம இங்கு வந்து அபூர்ணமாக இருக்கிறோம், நாம் வந்து பூர்ணத்துவத்தை நோக்கி நம்முடைய ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு எந்தவித அகம்பாவமும் இல்லாமல் பூரண சரணாகதி பாவத்தோடு அந்த கிரந்தங்கள் வந்து அவர்கள் இயற்றியுள்ளனர். அதனால தான் அவை வந்து காலத்தை வென்று இன்றும் வந்து உள்ளன. அதுதான் வந்து முக்கியமான ஒரு வித்தியாசம். அவர்களுக்கு வந்து எந்த விதமான அகம்பாவமும் இல்லை. அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா, நம்முடைய மூல தர்ம கிரந்தங்களினுடைய கிரந்தக்காரர்கள் அதை எழுதும் பொழுது அதை வந்து வெறும் தியரட்டிக்கல், அவர்கள் எழுதினது வெறும் தியரி கிடையாது. It is based on practical experience. அதாவது அவர்கள் பிரத்யக்ஷமாக அனுபவபூர்வமாக உணர்ந்ததை அவர்கள் வந்து அந்த எழுத்துக்களின் வடிவில் சமைத்துள்ளனர். அதனால தான் அதற்கு வந்து அவ்வளவு ஒரு சக்தி, அதை படிப்பவர்களுக்கு அந்த ஊக்கம் வந்து ஏற்படுகிறது. அவர் அந்த வார்த்தைகளில் உள்ள சைத்தன்யத்தினால அதை படிப்பவர்கள் ஆஹா இப்படியா, நாமும் வந்து அந்த நிலையை அடைய முடியுமே அப்படின்ற ஒரு ஊக்கமும் உற்சாகமும் நம்முடைய தர்ம கிரந்தங்களின் மூலமாக கிடைக்கின்றன. அதுவே வந்து எந்த விஷயங்கள் சம்பந்தமாக மேற்கத்திய வித்வான்கள் இந்திரியங்களின் மூலமாக சத்திய சொரூபத்தை அவர்களால் வந்து உணர முடியவில்லையோ அதை வந்து அவர்கள் வந்து அனுமானித்துக் கொண்டார்கள். அதாவது இது இப்படிதான் இருக்கலாம், அவர்கள் வந்து அனுபவபூர்வமாக உணர்ந்தது கிடையாது. அது வந்து அனுமானத்தின் பேரில், அதாவது ஒரு யூகம், ஒரு கெஸ், அதன் பேரில் அவர்கள் எழுதியது தான் அந்த இது. ஆனா சனாதன தர்மத்தில் அனுமானம் என்ற பேச்சிற்கே இடமில்லை. அங்க வந்து ஒன்றும் கெஸ்ஸே பண்றது கிடையாது. பிரத்யக்ஷமாக அனுபவபூர்வமாக அவர்கள் உணர்ந்ததை, சுவானுபாவமாக அவர்கள் வந்து உணர்ந்ததை அவர்கள் வந்து வெளிப்படுத்தியுள்ளனர். அதுதான் வந்து அதனுடைய இரண்டாவது சிறப்பம்சம். மூன்றாவது சிறப்பம்சம், மூன்றாவது வந்து அதே அந்த சுவானுபவமான ஞானத்தால் உருவானவை தான் இந்த பாரதிய தர்ம கிரந்தங்கள். அது வந்து அனுமானத்தால் அல்ல அப்படின்னு பார்த்தோம். மேற்கத்திய நாடுகளில் வந்து இந்திரியங்களின் மூலமாக கிடைக்கும் ஞானத்தை வந்து அவர்கள் அடிப்படையாக கொண்டுதான் அவர்களுடைய கிரந்தங்கள் அனைத்துமே வந்து எழுதப்பட்டன. அடுத்து நான்காவது பார்த்தோம்னா, மேற்கத்திய புத்தகங்களில் புது புது ஆராய்ச்சிகளின்படி அவர்களுடைய அனுமானம், அதாவது நேற்று அவர்கள் எழுதிய ஒன்று இன்றைக்கு ஆராய்ச்சியின் மூலமாக அது தவறு அப்படின்னு அவர்களே கண்டுபிடித்துள்ளனர். அதனால அந்த அனுமானம் என்று சொல்வது மாறிக்கொண்டே வந்துள்ளது. பொருட்களின் ஸ்வரூபம் நேற்று ஒரு வகையாக இருந்தால் இன்று வேறு விதமாக மாறுகிறது. ஆனால் உண்மையில் பொருட்களினுடைய சொரூபம் என்றைக்குமே மாறுவதில்லை. அவர்களுக்கு வந்து அவர்களுடைய அறியாமையினால நேற்றைக்கு அவர்கள் தவறாக சொன்னதை இன்றைக்கு அவர்கள் திருத்திக் கொள்கிறார்கள். அதனால அவர்கள் மாறுபடுகிறார்கள். அதையே வந்து அவர்கள் வந்து விஞ்ஞான முன்னேற்றம் அப்படின்னு கூறுகின்றனர். ஆனா இதற்கு மாறாக நம்முடைய பாரதிய தர்ம கிரந்தங்களினுடைய தத்துவ ஞானம் மாற்றத்திற்கு அப்பாற்பட்டது. ஆயிரக்கணக்கான வருடங்கள் புராதனமான ஞான சித்தாந்தம் இன்றைக்கும் வந்து உண்மையாக உள்ளன.
சாஸ்வதமாக உள்ளன, நிரந்தரமாக உள்ளன. இதுவே மேற்கத்திய மற்றும் தர்ம கிரந்தங்களில் உள்ள முக்கிய பேதம் அப்படின்னு நம்ம கூறலாம். பாகவதத்தின் மீது 17 பாஷ்யங்கள் எழுதப்பட்டன. ஏதாவது ஒரு ஸ்லோகம் ஒரு பாஷ்யக்காரருக்கு ஏற்றுக்கொள்வதாக இல்லை அப்படின்னு தோன்றினால் அவர் அதை பற்றி அந்த பாஷ்யத்தில் குறிப்பிடுவார். ஆனா அது இருக்கவே கூடாது அப்படின்னு அவர் கூறுவதில்லை. இது மற்றவர்களின் கருத்துக்கு மதிப்பு கொடுத்து அது அப்படி அவர்கள் கூறியிருக்கிறார்கள், ஆனால் என்னுடைய கருத்து இப்படி இத்தகையானது அப்படின்னு இது ஒரு ஆரோக்கியமான விவாதம் செய்வது என்பது அதை அடிப்படையாக கொண்டு இந்த தர்ம கிரந்தங்கள் இயற்றப்பட்டுள்ளன. இதில் விதண்டாவாதத்திற்கு இடமே கிடையாது. இதுவே நம்முடைய கலாச்சாரத்தினுடைய சிறப்பம்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஐந்தாவது முக்கியமான விஷயம் அந்த பேதம் என்ன அப்படின்னா, பாரதிய தர்ம கிரந்தங்களில் வழங்கப்பட்ட விஞ்ஞானம் மற்றும் கலைகள் வெகு முன்னேற்றம் ஆனவை. அதாவது இன்று வரைக்கும் பார்த்தோம்னா மனிதனால வெவ்வேறு கிரகங்களுக்கு மனிதர்களை அனுப்ப முடியவில்லை. ஆனா நம்முடைய தர்ம கிரந்தங்கள்ல ரிஷிகள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்டத்தை பற்றிய ஞானத்தை அவ்வளவு அழகாக விரிவாக வர்ணனை செய்துள்ளனர். அது பற்றி பல குறிப்புகள் வருகின்றன. அவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள அந்த வர்ணனைகள் இன்றைக்கு அந்த நவீன விஞ்ஞான கண்டுபிடிப்புகளோடு ஒத்து போகின்றன. அதனால உண்மை என்னவென்றால் ஒவ்வொரு கலை மற்றும் விஞ்ஞான துறையில் புராதன கிரந்தங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள தத்துவங்கள் மீது அந்த விஞ்ஞானிகள் மற்றும் கலைஞர்கள் இன்று வரைக்கும் அந்த முழு கவனம் செலுத்தவில்லை அப்படின்னு தான் சொல்லலாம். அதனால தான் நாம் இன்றைக்கும் பின்தங்கி இருக்கிறோம். அந்த ரிஷிகள் முனிவர்கள் தந்த அந்த உயர்ந்த ஞானத்தை இன்றைக்கும் இன்று வரை நம்மால் முழுவதும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அடுத்து ஆறாவது ஒரு சர்வசாதாரண எழுத்தாளர்களுடன் ஒப்பிடும் பொழுது ரிஷி முனிவர்கள் மற்றும் மகான்கள் ஆகியோர் எழுதிய அந்த ஹிந்து தர்ம கிரந்தங்கள் பல மடங்கு அதிக அளவு சக்தி வாய்ந்தவை, சைத்தன்யம் நிரம்பியவை. அதனால தான் அவை காலத்தை வென்று இன்றைக்கும் நிலைத்துள்ளது. சர்வசாதாரண எழுத்தாளரினுடைய படைப்பில் பார்த்தோம்னா 2% சக்தி தான் அதில் காண கிடைக்கிறது. அதுவே ரிஷி முனிவர்களுடைய அந்த உன்னத தர்ம கிரந்தங்கள்ல 30% சக்தி நிரம்பி உள்ளது. அதுதான் அதிகபட்ச சக்தி அந்த தர்ம கிரந்தங்கள்ல ஸ்தூலமாக நம்ம கொண்டு வர முடியும். அடுத்து ஏழாவது சனாதன தர்ம கிரந்தங்கள் சந்தர்ப்பமாக மிகவும் மகத்துவபூர்வமான விஷயம் நம்ம தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகிறது. அது என்ன அப்படின்னா, விஞ்ஞானத்தினுடைய அதி உச்ச நிலை அப்படின்னா என்ன? அந்த நோபல் பரிசு. ஆனா அத்தகைய நோபல் பரிசு பெற்ற ஒரு எழுத்தாளனுடைய அந்த படைப்புகள் அது காலத்தை வென்று நிற்கின்றனவான இல்லை. அது சில காலம் உயர்நிலையில இருக்கு, பிறகு மறக்கப்படுகின்றன. அதாவது இந்த காலத்துக்கு அது ஏற்றது கிடையாது அப்படின்னு மக்கள் அதை புறக்கணிக்கின்றனர், மறக்கின்றனர்.
அதாவது அது வந்து அர்த்தம் இல்லாததாக கூட மாறிவிடுகிறது. ஆனால் ஹிந்து தர்ம கிரந்தங்கள் ஆயிரக்கணக்கான வருடங்கள் பழமையாக இருந்தாலும் இன்றைக்கும் வந்து அது முழு அர்த்தம் வாய்ந்தவையாக ஜீவித்திருக்கின்றன. அதுதான் அதனுடைய சிறப்பு அம்சம். அதோட ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் பொழுதும் அதன் மூலமாக நம்முடைய சனாதன தர்ம கிரந்தங்கள் மூலமாக புது புது ஞானம் அவர்களுக்கு வந்து கற்றுக்கொள்ள முடிகிறது. உலகத்தில் உள்ள பலவிதமான மக்களையும் இது வந்து ஆகர்ஷிக்கிறது. அதாவது அந்த நாடு, சமயம், மதம், மொழி இது எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டு யாராருக்கு அந்த ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ளதோ அவர்கள் அனைவரையும் வந்து ஆகர்ஷிக்கிறது. இதுவே வந்து பாரதிய தர்ம கிரந்தங்களினுடைய சிறப்பு அம்சம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து எட்டாவது இதை பற்றின ஒரு விஷயம் என்னன்னா, அமெரிக்கனுடைய மிக பிரபலமான ஒரு அனலிஸ்ட் அவர் வந்து கிறிஸ்டோபர் ஷனன் அப்படின்றவர் என்ன கூறுகிறார் அப்படின்னா, வேதம் வந்து நம்முடைய தாய் போன்றது. பரமேஸ்வரனான அந்த தந்தையை நாம் வந்து புரிந்து கொள்வதற்கு அந்த வேதம் என்ற தாய் நமக்கு வந்து உதவுகிறது, வழி நடத்தி செல்கிறது அப்படின்னு ரொம்ப அழகா அவர் வந்து கூறுகிறார். அந்த வேதங்கள் இருப்பதனால தான் நம்முடைய தந்தையான அந்த பரமேஸ்வரனை நம்மால வந்து அடையாளம் காண முடிகிறது. இன்றைக்கு முன்னேற்றம் என்ற பெயரில் ஆனந்தத்தை நம்ம வந்து தொலைத்து விட்டிருக்கிறோம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வேதத்தை பயில்வதன் மூலமாகத்தான் நம்ம வந்து ஆனந்தத்தை அடைய முடியும். ஐக்கிய நாடுகள் மூலமாக இது பற்றிய பயிற்சி வந்து நடந்து வருகிறது. இது போன்று அந்த தர்ம கிரந்தங்களை பற்றி வந்து பல மேற்கத்திய அறிஞர்கள் வந்து அவர்கள் மிக அழகாக புகழ்ந்துள்ளனர். இறுதியாக ஒரு முக்கியமான ஒரு கேள்வியோடு இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட வார்த்தை, நம்முடைய தர்ம கிரந்தம் அப்படின்ற வார்த்தையை நம்ம வந்து உபயோகிக்கிறோம். கிரந்தம் அப்படின்ற வார்த்தைக்கும் புத்தகம் என்ற வார்த்தைக்கும் வந்து என்ன வேறுபாடு? இப்போ மேற்கத்திய நாடுகளில் வந்து வெளியிடப்படக்கூடிய அந்த நூல்களை வந்து நம்ம புத்தகங்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவைகளை கிரந்தங்கள்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படி சொல்லக்கூடாது? அந்த புத்தகம் கிரந்தம் இதற்குள்ள ஒரு வித்தியாசம் என்ன? அதை வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். மேற்கத்திய நாடுகளில் என்ன எழுத்துக்கள் வெளிவந்துள்ளதோ அவற்றை வந்து நம்ம புத்தகம் என்றே கூற முடியும். அவற்றை வந்து கிரந்தம் என கூற இயலாது. ஏன் அப்படின்னா, கிரந்தி அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்? முடிச்சு அப்படின்னு பேர். அதாவது அஞ்ஞான ரூபமான அந்த முடிச்சுகளை எல்லாம் அவிழ்த்து ஞானமயமாக அந்த ஒரு ஞானத்தை வழங்கக்கூடிய நூல்கள் எவையோ அவையே வந்து கிரந்தங்கள். அந்த கிரந்தியிலிருந்து விடுபடக்கூடிய அந்த ஞானத்தை வழங்குவையே வந்து கிரந்தங்கள் என கூறப்பட்டுள்ளன.
அதனால இந்த ஞானத்தை வந்து வெறும் மனம் மற்றும் புத்தி நிலையில எழுத்துக்களின் மூலம் நம்ம வந்து என்றைக்கும் பெற முடியாது. மேற்கத்திய நூல்களில் வந்து மனம் மற்றும் புத்தி நிலையில் மட்டுமே வந்து அவை எழுதப்பட்டவையாக உள்ளன என்பதனால அவற்றை வந்து கிரந்தம் என்று நாம் வந்து கூற முடியாது. அதிலும் வெறும் ஆன்மீக சிந்தனை செய்வது மட்டும் போராது. ஏன்னா அப்படி பார்த்தோன்னா பல மேற்கத்திய நூல்கள் வந்து வெறும் ஆன்மீக சிந்தனையை வந்து அடிப்படையாக கொண்டு வந்துள்ளன. அவற்றையும் நம்ம வந்து கிரந்தம்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அதில் வந்து அந்த அனுபவம் அதனுடைய அடித்தளமாக தானே சுவானுபவமாக உணர்ந்தது கிடையாது. அதாவது சாதனை செய்து தான் பெற்ற அனுபூதிகளின் ஆதாரத்தில் எப்பொழுது ஒரு புத்தகம் எழுதப்படுகிறதோ அப்பொழுது ஆன்மீக ஞானத்துடன் கூட அவருடைய அந்த சாதனை பலமும் சேர்வதனால அதை படிப்பவர்களுக்கு வந்து நாமும் சாதனை செய்ய வேண்டும் என்ற ஊக்க உணர்வு ஏற்படுகிறது. அத்தகைய ஒரு ஊக்கத்தை வந்து மற்றவர்களிடையே ஏற்படுத்தக்கூடிய சக்தி பெற்றது மட்டுமே வந்து கிரந்தம். மற்றவை எல்லாம் ஆன்மீக விஷயத்தில் எழுதப்பட்டாலும் கூட அவை வந்து வெறும் புத்தகங்கள் தான் அப்படின்றது நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஞானத்தில் அவருடைய சாதனையினுடைய சைத்தன்ய சக்தியும் சேர்ந்து உள்ளதே இதற்கு காரணம். அதனால மேற்கத்திய எழுத்துக்கள் அனைத்தையும் வந்து புத்தகம் என்று அழைக்க வேண்டும். நம்முடைய அந்த ரிஷிகள் முனிவர்கள் தங்களுடைய சுவானுபாவத்தினால் எழுதப்பட்ட மகான்கள் எழுதிய அந்த விஷயங்கள் மட்டுமே வந்து கிரந்தங்கள் அப்படின்ற ஒரு அந்த தகுதியை பெறுகின்றன. அதனால் இன்றைக்கு வந்து இந்த தர்ம சத்சங்கத்தின் மூலமாக மேற்கத்திய நூல்களுக்கும் நம்முடைய தர்ம கிரந்தங்களுக்கும் உள்ள முக்கியமான பேதங்கள் என்ன, வித்தியாசங்கள் என்ன அப்படின்ற அந்த விஷயங்களை வந்து நம்ம தெரிந்து கொண்டோம். வேத நாராயணனுடைய அபார கருணையினால இன்றைக்கு இப்பேற்பட்ட ஒரு உன்னதமான விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு எல்லோருக்கும் கிடைத்தது. அவருடைய சரணங்களில் நம்முடைய நன்றி கலந்த நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய சத்சங்கத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.